அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Noori kitchen. இன்றைக்கி ஒரு வரமல்லி துவையல் சாதம் ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி ரெடி பண்ணுறங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, ஒரு 4லேருந்து 5 நம்பர் காஷ்மீரி சில்லி, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுத்தம் பருப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஒரு ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி இதை எடுத்துக்குவோம். நல்ல அந்த எல்லாம் வறுபட்டு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மணம் வரும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா ஃபுல்லாக வறுத்துட்டோம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு 4-5 நாட்டு வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு சின்னதாக ஒரு துண்டு புளி, எல்லாத்தையும் சேர்த்து அந்த ஆயிலை நல்லா வறுத்துக்குவோம். நல்லா அந்த வெங்காயம்லாம் வதங்குற அளவுக்கு ஃபுல்லாக இதை வறுத்துக்குவோம். இப்போ அதில் ஒரு கால் மூடி தேங்காய் அந்த மாதிரி நைஸாக சாப் பண்ணி அதையும் இந்த ஆயிலில் சேர்த்து நல்லா ஃபுல்லாக வதக்குவோம். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா தேங்காய் நல்லா வதங்கி ஒரு நல்ல வாசனை வருது. அதோட இப்போ நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த மிளகாவை இந்த ஆயிலோடு சேர்த்து ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஒரு நிமிஷம் இதை வதக்கி எடுப்போம். இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருந்த அந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். சேர்த்து லைட்டாக இதை ஒரு க்ரஷ் பண்ணி எடுப்போம். இப்போ இதை ஒரு தடவை லைட்டாக க்ரஷ் பண்ணிட்டோம். க்ரஷ் பண்ணால் நம்ம வதக்கி எடுத்த அந்த பொருள் எல்லாத்தையுமே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம்.
லைட்டாக தண்ணி சேர்த்தோம்னா இந்த பதத்துக்கு வரும். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டோம். அடுத்ததாக கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருவோம். ஆயில் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் வதங்கினதும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை எடுத்து அந்த ஆயிலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக ஊற்றி விட்டு அந்த ஆயிலில் எல்லாத்தையும் இது மிக்ஸ் பண்ணி நல்லா டைவர்ட் பண்ணி எடுத்துருவோம். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இதில் ஒரு பவுல் ஒரு கப் ரைஸை இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலையை மேலே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து இதை ஃபுல்லாக மிக்ஸ் கொடுத்துருவோம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் கொடுப்போம். அப்போ நல்லா ட்ரை ஆகி நல்லா உதிராக வரும் ரைஸு. நல்லா ஒரு நிமிஷம் ஃபுல்லாக எல்லாத்தையும் மசாலா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு, ஸ்ப்ரெட் பண்ணுற அளவுக்கு எல்லாத்தையும் ஃபுல்லாகவே இதை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான், ரைஸை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். நல்ல ஒரு அருமையான வரமல்லி சாதம் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.